அனைவருக்கும் காலை வணக்கம். இப்போது குருப்பன்பேட்டை ஆலடி வீரன் அய்யனார் கோயிலுக்கு இப்போது வந்திருக்கிறோம். நல்ல ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு அற்புதமான ஒரு ஆலயம், ஒரு புராதன கோயில். நல்ல ஒரு அற்புதமாக ஐயனாருடைய சிறப்பாக சிற்பங்கள், அதனுடைய ஐயனாருடைய வாகனம் ஐயப்பன் ஐயனார், கஜமுகன் கஜன் யானை ரொம்ப அற்புதமாக கம்பீரமாக வந்துள்ளது. ஐயனார் ரொம்ப மூலஸ்தானத்திலே சிறப்பாக காட்சி தருகிறார். அவரவர்கள் வேண்டுதல், எந்த வேண்டுதல் வைத்தாலும் இந்த ஐயனார் ஐயப்பன் அவர்களுக்கு உடனடியாக இந்த பலனை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஐயனார், ஆலடி ஐயனார். ஒரு சிறப்பான ஆலயம் மக்களே. அதனுடைய குளம், அம்மா பூவாடைக்காரி, பூவாடைக்காரி அம்மா ரொம்ப அற்புதமாக இருக்கிறார். இதனுடைய கோயிலுடைய தெப்பக்குளம் இதில் அமைந்திருக்கிறது. ஒரு அருமையான ஒரு சூழல், நல்ல ஒரு இயற்கை வார்ந்தது. நல்ல மரங்கள், பூச்செடிகள், வில்வ மரங்கள், இலுப்பை மரங்கள் எல்லாம் காடு வனமாக ரொம்ப அற்புதமாக ஒரு பார்க்க வேண்டிய ஒரு கோயில். ஐயப்பன் அவர்கள் முடி கட்டி கொண்டிருக்கிறார்கள் சபரிமலை யாத்திரைக்காக. ஐயப்பா.
அகோர வீரபத்திரன் அற்புதமாக வீற்றிருக்கிறார். விநாயகர் ஆலயம். வண்டியில் கட்டிடுங்க.
கொடுங்க, யார்
பாவாடராயன் அற்புதமாக நல்ல ஒரு காட்சி, நேரடி காட்சி. ஆ, இதான் மூலவர்.
அம்மா.
நம்முடைய கம்பீரமாக சுற்றி காடுகள், ஆலமரங்கள், பைரவர்.
சாமி நீ நல்லா வை. சாமி நல்லா வை சாமி.